அனைவருக்கும் வணக்கம். இன்று மீன ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். மீன ராசியில் பிறந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் சைலண்ட்டாக தான் இருப்பாங்க. ஆனால் காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. சைலண்ட்டாக அவங்க வேலையை முடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. எதுக்காகவும் பயப்படுறவங்க கிடையாது. எதாக இருந்தாலும் சமாளிச்சிருவாங்க. அவங்கள சுற்றி பிரச்சனை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். எல்லாத்துனாலையும் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். பண பிரச்சனை இருக்கும், மன பிரச்சனை இருக்கும், கல்யாணம் ஆகாத பிரச்சனை இருக்கும். 40 வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் கூட இருக்காங்கங்க. பணம் அவ்வளோ கோடி கணக்கில் கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் எதுக்காகவும் பயப்பட மாட்டாங்க. கண்டிப்பாக அந்த கடனை அடைச்சிடலான்ற ஒரு தைரியம் அவங்களுக்குள்ளார இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். அதுமாரி அவங்க கரெக்டாக கடனெலாம் அடைச்சிட்டு நிம்மதியாக தான் இருப்பாங்க. ஒரு வயசுக்கு மேலே அவங்க ரொம்ப செட்டில்டாக இருப்பாங்க மீனராசிக்காரங்க. ஒரு 25 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு தனி வீடு, வாகனம் இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். ஆனால் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, அவ்வளோதான். கஷ்டப்பட்டாலும் ரொம்ப கேர் எடுத்துக்க மாட்டாங்க, கேர் பண்ணிக்க மாட்டாங்க. கஷ்டம் இருக்கும் தான், லைஃப்பில் கஷ்டம் இருக்கும் தான், வரட்டும் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. உதவி செய்கிறதுக்கு அவங்கள மிஞ்ச ஆளே கிடையாதுங்க. யாராவது உதவின்னு கேட்டுட்டாங்கன்னா போதும், அவங்களுக்காக இறங்கி வேலை செய்கிறவங்கங்க மீனராசிக்காரங்க. அவங்களுக்கே 1000 கஷ்டம் இருக்கும். அதெல்லாம் பொருட்படுத்திக்காமல் மற்றவங்களுக்கு ஹெல்ப்புன்னு கேட்டுட்டாங்க இறங்கி வேலை செஞ்சு அவங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டு தாங்க வருவாங்க. மீனராசியில் பிறந்தவங்க நல்லா கெட்டிக்காரங்க, புத்திசாலி. அவங்கக்கிட்ட அமௌண்ட் கையில் இருக்காது, பணமே இருக்காது. ஆனால் வாயை வச்சு பொழைச்சிப்பாங்கங்க. எப்படி இருந்தாலும் வீட்டுக்கு வரக்குள்ளார அவங்களுக்கு தேவையானதை சாதிச்சுட்டு தாங்க வருவாங்க. நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியை தைரியமாக எதிர்கொள்ள போகிறாங்கங்க மீனராசிக்காரங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மனப்பக்குவம் அவங்கக்கிட்ட இருக்குங்க. இந்த தைரியமான குணத்துக்கே சனி பகவான் வந்து அவங்களுக்கு அள்ளி தர போகிறாருங்க. தைரியமாக வாழ்க்கையை எதிர்கொள்கிறவங்கள்ட்ட இந்த பொய் சொல்கிறது, துரோகம் பண்ணுறது, ஒன்றுக்கு ரெண்டாக சொல்கிறது, இந்த மாதிரி எந்த ஒரு தப்பான கெட்ட பழக்கமுமே அவங்கள்ட்ட இருக்காது. அதனாலேயே அவங்க உயர போகிறாங்க வாழ்க்கையில். மீன ராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் 10ஆம் வீட்டில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. கடின உழைப்பால் காரியத்தை சாதிப்பீர்கள். மனப்போராட்டங்கள் ஓயும். இதுவரை தடைப்பட்டிருந்த வேலைகளை இந்த புத்தாண்டில் நிறைவேற்றுவீர்கள். ஆளுமை திறனும் கூடும். பழைய கடனை எவ்வாறு அடைக்கப் போகிறோமோ என்ற கவலை இனி வேண்டாம். எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வரும். செவ்வாய் 5ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கும் நேரத்தில் இந்த புத்தாண்டு பிறப்பதால் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. குழந்தையின் வளர்ச்சியில் அவ்வப்போது பரிசோதித்துக் கொள்வதும் நல்லது. இந்த ராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டில் பேச்சில் அதீத கவனம் செலுத்த வேண்டும். வரம்பு மீறி எவரையும் விமர்சிக்க வேண்டாம். உடன் பிறந்தவர்களால் வீண் அலைச்சலும் செலவுகளும் இருக்கும். சகோதரிகளின் கல்யாணத்தை போராடி முடிப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சினை முடிவுக்கு வரும்.
ஊரில் பொது விசேஷங்கள், கோயில் கும்பாபிஷேகத்தை எடுத்து நடத்துவீர்கள். சோர்வு சலிப்பு நீங்கி உற்சாகத்துடன் வலம் வருவீர்கள். உங்களை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் யார் என்பதை உணர்வீர்கள். ஷேர்கள் மூலம் பணம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. பழைய சொந்த பந்தங்கள் வீடு தேடி வருவார்கள். வேற்று மதத்தவர்கள், வெளிநாட்டில் இருப்பவர்களால் ஆதாயம் அடைவீர்கள். சனி பகவான் 12ஆம் வீட்டில் மறைந்து விரயச்சனியாக உலா வருகிறார். அநேக செலவுகளை குறைப்பது நல்லது. பழைய கசப்பான சம்பவங்களை பற்றி யாரிடமும் விவாதிக்க வேண்டாம். சிலரின் போலியான பாசத்தை நினைத்து வருந்துவீர்கள். அதேபோல் கடன் பிரச்சனையால் குறைந்துவிடுமோ என்ற அச்சம் வரக்கூடும்.
கௌரவம்.
எனினும் உரிய தருணங்களில் நல்ல தீர்வு கிடைக்கும். சில தருணங்களில் உள்ளுணர்வின் எச்சரிக்கையை தட்டி கழித்துவிட்டோமோ என்ற எண்ணமும் உருவாகும். கூடா பழக்கங்களிலிருந்து முழுமையாக வெளிவருவது நல்லது. இந்த ஆண்டின் தொடக்கம் முதல் 10/5/2025 வரை குரு உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் நிற்பதால் புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகும். மே 11ஆம் தேதி முதல் வருடம் முடியும் வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் அமர்வதால் இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் எல்லாம் முடிவடையும். குருவின் சஞ்சாரப்படி தாயாருக்கு சிறு சிறு பிரச்சனைகள் உடம்பில் வந்து செல்லும். உறவுகளின் வழியாக மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சொத்துக்கள் வாங்கும்போது சட்ட நிபுணர்களை கலந்தோசித்து தாய் பத்திரம், வில்லங்க பத்திரம், சான்றிதழ்களை சமர்ப்பித்து வாங்குங்கள். உங்களை பற்றிய விமர்சனங்களை அதிகரிக்கும். வியாபாரிகள் சந்தை நிலவரங்களை விரல் நுனியில் வைத்துக்கொண்டு அதற்கேற்ப முதலீடு செய்வீர்கள். பர்னிச்சர், மருந்து, இரும்பு வகைகளால் ஆதாயம் உண்டாகும். கணினி துறையில் வேலை செய்பவர்கள் திருப்தி இல்லாமல் போகும். அயல்நாட்டு வேலைகள் வந்தால் யோசித்து ஏற்பது நல்லது. குடும்பத்துடன் ஒரு முறை திருவரங்கம் சென்று பெருமாளை தரிசித்து வாருங்கள். சனிக்கிழமையில் சென்று துளசி சமர்ப்பிப்பது விசேஷம் தரும். ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் குலதெய்வத்துக்கு சிறப்பு வழிபாடு செய்யுங்கள். தடைகள் நீங்கி சகல சுபிக்ஷங்களும் உண்டாகும். இதுவரை மீன ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.